அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக ஆமென் சோத்திரம் உங்களையெல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று ஆமேன் தேவன் ஆமேன் சோத்திரம் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கவலையா? எதிர்கால எதிர்காலத்தை குறித்து வேதனையோடு இருக்கிறீர்களா? என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லையா? ஆமேன். இந்த மாதத்தின் முதல் நாள் உங்களோடு கூட இடைபெறுகிறார். ஆமேன் சோத்திரம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. ஆமேன். வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். அவர் சொல்லியும் ஆமேன் சோத்திரம் அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? ஆமேன். வசனித்தும் நிறைவேறாது இருக்குமோ என்று சொன்ன வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் ஆமேன் திருவுளம் பற்றுகிறார். ஆமேன் சோத்திரம். தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன் என்று சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுமில்லை. ஆண்டவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமேன். ஆவி ஆத்மா சரீரத்தை அர்ப்பணித்து தேவன் மட்டும் போதும், தேவனுடைய கிருபை மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அது மட்டுமல்ல, வேதத்தில் தேர்ந்தவர்களாய், வேதத்தை அனுதினமும் வாசிக்கிறவர்களாய், அவரோடு கூட அனுதினமும் உறவுல இருக்கிறவர்களாய், ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா, அவருடைய உறவை விட்டு பிரியாதவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களானால் கர்த்தராகி ஆண்டவர் உங்களுக்கு ஆமேன் சோத்திரம் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமேன். உபாகா ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா. ஆமேன். யோசுவாவுக்கு சொன்னது போல ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா, நீர் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி ஆமேன் சோத்திரம் யோசுவாவுக்கு சொன்னது போல இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா. உங்களுடைய திட்டங்கள் தேவன் தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறும் வரைக்கும் நிறைவேறும் வரைக்கும் ஆமேன் சோத்திரம் அசைக்கப்படுவதில்லை. என கருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? இந்த நாளில் அர்ப்பணிப்பீர்களா? ஆமேன். பண ஆசை இல்லாதவராயிருந்து தேவனை பின்பற்றி தேவனை ஸ்தோத்தரித்து துதித்து ஆமேன் ஆராதித்து ஹல்லேலூயா தேவனுடைய தேவனுடைய ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா குரல் வளங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய நாம மகிமைப்பட தேவன் கிருபை செய்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையும் மகிமையும் சமாதானம் உண்டாகட்டும். ஆவியானவர் ஒருவரே இறங்கி கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். God bless you all.